Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. இந்த பதிவை முதல்ல பார்க்குறவா எல்லாருமே தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன், கலீக்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன்ப்பா, எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கின்னு இருக்கேன். டெய்லி எல்லாருமே என்கிட்ட அவளோட நிறையா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கறதுனால பிரச்சனைகளை நிறையா பேர் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. அவளுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு பரிகாரத்தையோ இல்லை ஒரு எளிய முறை வழிபாட்டையோ நான் சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி திருப்பி எனக்கு ஃபீட்பேக் ஃபோனில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். So I'm so happy. And இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, மகாபெரியவா வந்துட்டு சூக்ஷமமான ஒரு வழியில் சொல்லியிருக்கார். அதாவது கடன் முடிஞ்ச வரைக்கும் வாங்கப்படாது, அப்படி வாங்கினாலும் அதை திருப்பி கண்டிப்பாக கொடுத்துடணும், அதை விட்டு வைக்கப்படாது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அதாவது ஒரு நாளைக்கு காஞ்சிபுரத்தில் அவர் பக்தர்கள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அப்படி எட்டி பார்க்குறார். அப்போ வந்துட்டு ஒரு 15-20 பேருக்கு பின்னாடி ஒருத்தர், ஒரு 22-23 வயசு பையன் ஒருத்தர் நின்றுட்டுருக்கான். அப்புறம் அவனை கருப்பாக இருப்பார் அவர், அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய பணி, அவருக்கு தொண்டர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, 4-5 பேர் இருக்கா, அவருக்கு அதில் பிடிச்சவர் ராமு அப்படிங்கிறவர். ராமு அப்படி கண்ணை காமிச்சு கூப்பிடுறார். ராமு உடனே வாயில் அப்படி மூடிக்கிண்டு ஓடி வரார் அங்கேருந்து. என்ன சுவாமி, என்ன பெரியவா அப்படின்னு கேட்டோன்னா, அவர் அங்கே நிற்கிறான் பத்தியா ஒருத்தன், அவன்கிட்ட வந்து அவன் கிட்ட வரும் பொழுது நான் சொல்கிறத மட்டும் எல்லாத்தையும் வாங்கி வச்சிரு. நீ என்ன சுவாமி, நீங்கள் சொல்லுங்க பெரியவா, என்ன வாங்கி வைக்கணும் அப்படின்ன உடனே, ஒரு நல்ல துணியில் ஒரு பேண்ட்டு சட்டை வாங்கிக்கோ, இந்த பக்கத்தில் இந்த ஜவுளி கடையில் நான் சொன்னதாக சொல்லி வாங்கிக்கோ, மடத்து ஆஃபீஸில் நீ காசை வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கூடையில் நிறையா பூ பழங்கள் அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோ, அது எல்லாமும் எடுத்துட்டு ஒரு கவரில் ஆஃபீஸில் நான் சொன்னதாக சொல்லி 6850 ரூபாயை நீ அந்த ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சு, இந்த பழம் பூவையும் வச்சு அந்த பேண்ட்டு சட்டையும் அதில் வச்சு, பேண்ட்டு சட்டையெல்லாம் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, நல்லதாக எது ரொம்ப விலை உசந்ததோ எதுவோ அதை நீ உனக்கு தெரிஞ்சதை நீ பார்த்து நீ வாங்கிக்கோ, ஜவுளி கடையில் போய் வாங்கிட்டு இது எல்லாத்தையும் வச்சு அந்த கூடையில் அந்த கவரில் காசையும் வச்சு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறார். வெறும் 10-15 நிமிஷத்துக்குள்ளே பெரியவா சொல்லியாச்சே, தர்க்கமே பண்ணக்கூடாது, என்னத்துக்கு ஏன் கேட்குறீங்க அதெல்லாம் ஒன்றுமே கேட்க முடியுமா? முடியவே முடியாது. ஸோ அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் கடகடன்னு அங்கே போய்ட்றா, காசு எல்லாத்தையும் தூக்கி அந்த கவரில் வச்சுட்றா. அதுக்கப்புறமா அந்த அவர் சொன்ன மாதிரியே டெரிகாட்டன் அந்த காலத்துலலாம் அது ரொம்ப விஷயம், அதாவது அது பெரிய குவாலிட்டி நல்ல காஸ்ட்லியும்பா இல்லையா, அதையும் வாங்கி அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரியே நிறையா பூ பழங்கள், மட்டை தேங்காய் எஸ்பெஷலி அந்த தேங்காய் எல்லாத்தையுமே வச்சு அந்த கூடையில் வச்சு அதை கொண்டு வந்து வச்சுட்றான். அதுக்கப்புறம் அவனோட டேர்ன் வருது, அவன் முன்னாடி வந்து நிற்கிறார் அவர்.
அவர் அப்படி தொட்டு அவரை தொடப்படாத அளவா அப்படி குனிஞ்சு அவரை வேண்டிக்கும் பொழுது இந்த கூடையை எடுத்து அவன்கிட்ட கொடுக்க சொல்லி கண்ணை காமிக்கிறார். அந்த ராமுங்கிறவர் அந்த கூடையை எடுத்து அப்படியே அவன்கிட்ட கொடுக்குறார். வாங்கிட்ட உடனே இதை எடுத்துட்டு போ, உங்கள் ஆற்றுக்கு, உங்கள் மனுஷாளுக்கு, உங்கள் ஆற்றுக்கு எல்லாருக்குமே நல்ல தெய்வ அனுகிரகம் கிடைக்கட்டும், இந்த காசை கொண்டு போய் பத்திரமா உங்கள் ஆற்றுல கொடுத்துரு அப்படின்னு மட்டும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். அந்த பையனுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன இது, வந்தார், நன்னா ஆசீர்வாதம் பண்ணினார், எல்லாரும் அங்கே என்ன இவருக்கு பின்னாடி வந்தவா எல்லாரும் முழிக்கிறா திரு திருன்னு, என்ன இவனுக்கு மட்டும் இத்தனை செய்கிறாரே பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் ஒரு வாக்கு கேட்க முடியாது. சரி என்னமோ செய்கிறா, அனுகிரகம் பண்ணியிருக்கான்னு விட்டுடுறா எல்லாரும். அதுக்கப்புறமா திரும்பி ரூமில் போயிட்டு எல்லாரும் போன உடனே ராத்திரி ஆறுது. அப்போ பெரியவா கேட்குறார் அவர்கிட்ட, என்ன ராமு நோக்கு ஒன்றும் புரியலை அல்லவா, இத்தனை பேர் இருந்தாலே நம்ம இவனுக்கு மட்டும் பெரியவா எதுக்கு இத்தனை செஞ்சிருக்கார், நீ அதுதானே யோசிச்சுக்கின்னு இருக்க, அதை கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறார். பெரியவா நீங்கள் சொன்னதுக்கு தர்க்கம் பண்ணி உங்கள்கிட்ட நான் திருப்பி கேட்க முடியுமா பெரியவா, ஆனால் அந்த சந்தேகம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். வாசலில் போய் பாரு, நோக்கு எல்லாம் புரியும் அப்படிங்கிறார். உடனே வாசலில் எட்டி பார்த்தோன்னா அந்த பையன் அந்த கூடத்தட்டோட வெளியில் நிற்கிறான். அந்த பையனை கையை காமிச்சு இவர் கூப்பிடுறார், இந்த ராமுங்கிறவர். கூப்பிட்ட உடனே நீ எங்கேருந்து வரப்பா அப்படின்னு சொன்ன உடனே, எங்கள் முதல்லையே நாங்கள் இங்கே தான் இருந்தோம், எங்கள் தாத்தா இங்கே தான் எதிர்க்க செட்டியார் இங்கே மளிகை கடை வச்சுருந்தார், இங்கே தான் அவர் இந்த மடத்துக்கே கொஞ்சம் மளிகை சாமானெல்லாம் இந்த எங்கள் தாத்தாட்டேருந்து தான் நீங்கள் எல்லாரும் வாங்கின்னு போவேல் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் அந்த தாத்தா எங்கேயோ வெளியூர் கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிட்டு அவர் போயிட்டார். அவர் கொஞ்சம் இதுவான உடனேயே நீங்கள் மாமா அவர் பெரியவா வந்துட்டு வெளியூருக்கு போய் கொஞ்ச நாளையிலேயே இந்த மாதிரி காசு தரேன்னு சொல்லின்னு இருந்தார். பட் அவர் வெளியூர் போயிட்டார். அவர் போய் 2-3 மாதத்துலேயே எங்கள் தாத்தா செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் இங்கே இல்லை இருக்க முடியாமல் எங்கள் அப்பா அங்கே கிருஷ்ணகிரியில் போய் நாங்கள் எல்லாருமே அங்கே செட்டில் ஆகிட்டோம். அங்கே எங்கள் அப்பா மளிகை கடை தான் வச்சுருக்கார். அதை வந்துட்டு இங்கே அந்த தாத்தாவோடைய பேரன் தான் நான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போவே அவருக்கு பாதி புரிஞ்சு போயிடுது. கிடு கிடு கிடுன்னு உள்ளே ஓடுறார். இப்போ புரிஞ்சு போயிடுத்தா, நம்ம அப்போ வடநாடு போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட 750 ரூபாய்க்கு நம்ம காசு சாமான் வாங்கியிருந்தோம். காசு கொடுக்கலை, மளிகை சாமான் வாங்கினதுக்கு நம்ம தான் போயிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயும் அவர் அந்த மனுஷன் அவர் போயிட்டார். அதனால வட்டியோடு சேர்த்து அவன் பேரன் இப்போ தான் வந்திருக்கானேன்ட்டு அவன் பேரன்ட்ட கொடுத்தேன். கடன்லாம் நம்ம வச்சுக்கலாமோ? கூடாது இல்லையா? யாருமே கடன் வாங்கப்படாது, வாங்குற நிலமை வர வேண்டாம். அப்படி வாங்கியாச்சுன்னா தயவு பண்ணி உடனே அதை வட்டியோடு திருப்பி கொடுத்துடணும் இல்லையா? அதனால தான் அவனுக்கு சந்தோஷமாக போட்டுமேங்கிறதுக்காக தான் எல்லாம் வச்சு நான் அவனுக்கு கொடுத்து அமிச்சேன். இப்போ நோக்கு சந்தோஷம் எல்லாம் நோக்கு புரிஞ்சிடுது இல்லையா அப்படின்னு கேட்குறார் அவர். ஸோ நான் இது எதுன்னா, வாழ்க்கையில் நம்ம கடன் முடிஞ்ச வரைக்கும் வாங்கப்படாது. அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னாலுமே அதை முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருப்பி கொடுத்துடணும். அப்படி கொடுக்க லேட்டாக எடுத்தனா வட்டியோடு திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகத்தை எத்தனை அழகாக பெரியவா சொல்லிருக்காருன்னு பற்றியெல்லாம். ஸோ தெய்வ சங்கல்பத்தில் யாருக்கும் கடன் வாங்குற நிலைமை ரொம்ப வர வேண்டாம். அப்படி வந்துனாலும் அதை திருப்பி கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தயவு பண்ணி கொடுத்துருங்கோ பெரியவா அப்படின்னு சொல்லி பெரியவாள்கிட்ட நீங்கள் நன்னா வேண்டின்றேன்னா உங்களுக்கு கடன் வாங்குற நிலைமையே வராது. அப்படி வாங்கினாலும் முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் திருப்பி கொடுக்கக்கூடிய சக்தியை மகா பெரியவா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். எல்லாரும் நன்னா இருங்கோ ஐஸ்வர்யத்தோட. அரஹர சங்கர்.